வணக்கம். Cine Cine Mini Mini இயக்குனர் Sukumar, Pushpa one and two. Pushpa வந்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படம், pushpa two வந்து எந்த அளவுக்கு வரலாறு படைத்து இப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்ல. இப்போ அந்த படத்தினுடைய இயக்குனர் சுகுமார் எந்த அளவிற்கு இந்தியா முழுக்க சினிமா ரசிகர்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார், மக்களால் தலையில் வைத்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்லையா. இப்போ புஷ்பா திரைப்படத்தை நான் பார்க்கும்போதே எனக்கு சுகுமார் மேலே அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டானது. இன்னும் சொல்லப்போனால் pushpa two செகண்ட் பார்ட் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது ஒரு படத்தை மூணு மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை இப்படி வந்து சிறிது கூட போர் அடிக்காத அளவுக்கு அருமையான திரைக்கதையோட ஒரு படத்தை எடுக்க முடியுமா, ஒரு படத்தை இயக்க முடியுமா? இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படைப்பை தன் தோளில் சுமந்து எந்த அளவிற்கு கைதட்டி பாராட்டக்கூடிய அளவிற்கு சுகுமார் இயக்கியிருக்கிறார், அந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே மிகப்பெரிய ஆச்சரியமும் அவர் மீது அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டானது. அப்போ அந்த சுகுமார் யார், அவருடைய கடந்து வந்த பாதை என்ன, அவருடைய கலையுலக பயணம் என்ன அப்படின்றது இல்லையா. இதில் ஆச்சரியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆந்திர மாநிலத்தில் கொனசீனா மாவட்டம் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த கொனசீனா மாவட்டத்தில் உள்ள மட்டப்பரு அப்படின்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தான் அவர் பிறந்திருக்கார் சுகுமார். அது பிறகு அந்த பள்ளிக்கூட படிப்பு இதெல்லாம் முடித்து கல்லூரியில் படித்து அப்படியெல்லாம் வந்த பிறகு ஆக்சுவலாக ஒரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் சுகுமார் வந்து ஒரு திரைப்படத்தில் கதை எழுதுகிறவர், படத்தினுடைய இயக்குனர் அப்படின்றது மட்டுமான மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து கல்லூரியில் வந்து ஆக்சுவலாக பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு, லெக்சரர், விரிவுரையாளராக. அது ஆக்சுவலாக அவர் பிஎஸ்சி மேத்ஸ் முதல்ல படிச்சிருக்காரு. பிஎஸ்சி மேத்ஸ் படித்த பிறகு எம்எஸ்சி மேத்ஸ் இதெல்லாம் படித்த பிறகு ஆக்சுவலாக கல்லூரியில் வந்து காக்கிநாடாவில் வந்து ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணி ஏழு ஆண்டுகள் அவர் கல்லூரியில் லெக்சரராக பணியாற்றி இருக்கிறார். யோசித்து பாருங்கள், லெக்சரர்னா நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படி வந்து அப்படி வரும்போது என்னன்னா அவர் வந்து கல்லூரியில் விரிவுரையாளராக ஏழு ஆண்டுகள், அது வந்து மேத்ஸ் மட்டும் கிடையாது, physics also, maths and physics ரெண்டுமே, ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே ஏழு ஆண்டுகள் கல்லூரியில் பணியாற்றி இருக்கிறார். கல்லூரியிலேருந்து விரிவுரையாளராக பணியாற்றிய பிறகு அப்படி வரும்போது ஏழு வருஷம் அவங்க வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்த பிறகு அவருக்கு வந்து அப்படியே ஒரு கலை உலகத்தின் மீது ஈடுபாடு, சினிமா மேலே ஒரு ஆர்வம். அப்படி வரும்போது படத்துறையில் நுழைந்து, ஏன்னா பேசிக்காக வந்து அவர் வந்து he was a writer, writing sense இருக்கக்கூடியவர், கதை எழுதும் அறிவு இருக்கக்கூடியவர், அந்த ஆற்றல் இருக்கக்கூடியவர். அப்படி ஸ்டோரி நாலேஜ்னு இருக்குல்ல, அது இருந்தது அப்படின்றதுனால வந்து இந்த ஸ்டோரி நாலேஜ் இருக்கிறத வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து சினிமா ஃபீல்டு தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அவர் வந்து அப்படியே படத்துறைக்குள் நுழைந்து அப்படின்னு வரும்போது படத்துறையில் நுழைந்து அப்படியே ஆரம்பத்தில் வழக்கமாக என்ன இருக்கும், ஒரு கதாசிரியராக உள்ளே நுழைந்தார் அப்படி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு அவர் உதவி இயக்குனராக பல இயக்குநர்களிடம் பணியாற்றியிருக்கிறார். அப்படி பணியாற்றினதில் ஒருத்தர் வந்து எடிட்டர் மோகன். எடிட்டர் மோகன்கிட்ட கூட அசிஸ்டண்ட்டாக வந்து எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக பல படங்களில் பணியாற்றியிருக்கிறார். எடிட்டர் மோகன் வந்து உங்களுக்கு தெரியுமா, ஜெயம் ரவியினுடைய அப்பா. அவர்கிட்ட கூட உதவியாளராக, பட தொகுப்பாளருடைய உதவியாளராக பல படங்களில் பணியாற்றி அந்த எடிட்டிங் நாலேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் அவர் வந்து கற்றுருக்கிறார். அந்த கற்ற பிறகு அப்படின்னு வரும்போது அங்கே வந்து வி வி விநாயக் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு பட இயக்குனர். அப்போ அவர் வந்து நிறைய வெற்றி படங்கள்லாம் நிறைய இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர்கிட்ட வந்து உதவி இயக்குனராக இணைந்து பல படங்களில் அந்த வி வி விநாயக்கிட்ட வந்து அந்த what is direction அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பல படங்களில் பணியாற்றி அதை முறைப்படி நன்கு சுகுமார் கற்றிருக்கிறார். அதெல்லாம் ஆன பிறகு டூ தௌசண்ட் ஃபோர் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அவர் இண்டிவிஜுவலாக தனித்து வெளியே வந்து படத்தை இயக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அவர் இயக்கிய முதல் திரைப்படத்தினுடைய பெயர் ஆர்யா. அதான் அவர் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படம். அந்த ஆர்யா படத்தினுடைய கதாநாயகனாக நடித்தவர் இப்போ புஷ்பா படத்தினுடைய கதாநாயகன் இருக்கார் அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் தான் கதாநாயகன் அந்த படத்தில். இன்னும் சொல்ல போனால் அல்லு அர்ஜுனுக்கு அது ரெண்டாவது படம், செகண்ட் மூவி. அதுக்கு முன்னாடி வந்து கங்கோத்ரி அப்படின்ற பேரில் அல்லு அர்ஜுன் ஒரு படம் நடிச்சிருந்திருக்காரு. அந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை, தோல்வி படமாக அமைந்து விட்டது. அல்லு அர்ஜுனுடைய முதல் படம் கமர்ஷியலாக it was not up to the mark. அப்படி வந்து அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை தான் அல்லு அர்ஜுனை கதாநாயகனாக தான் இயக்க இருந்த ஆர்யா திரைப்படத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கிறார் சுகுமார் அப்படின்னு சொல்லி சுகுமார் வந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படத்தை இயக்கி அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது. அல்லு அர்ஜுனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை உண்டாக்கி கொடுத்தவர் சுகுமார். யோசிச்சு பார்த்தா இன்றைக்கி வந்து புஷ்பாவில் வந்து அப்படி அல்லு அர்ஜுனை எங்கேயோ உயரத்துக்கு கொண்டு போய் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அல்லு அர்ஜுனுடைய கலை உலக பயணத்தில் ஆரம்பத்திலேயே விளக்கேற்றி வைத்தவரே சுகுமார் தான். இப்போ இப்போ நான் சொல்கிறதுலேருந்தே உங்களுக்கே தெரியுதுல்ல, கங்கோத்திரி படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. அவருடைய ரெண்டாவது படம் ஆர்யா மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அது வெற்றி படமாக அமைந்த பிறகு சுகுமார் வந்து அடுத்து ஒரு திரைப்படத்தை இயக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஜகடம் அப்படின்ற பேரில் ஒரு திரைப்படத்தை இயக்கினார். அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ராம் போத்தினேனி. அந்த படம் பரவாயில்லாத வெற்றியை பெற்றது. அதுக்கு பிறகு இமீடியட்டாக தன்னுடைய மூன்றாவது படம் அப்படின்னு சொல்லிட்டு சுகுமார் ஆரம்பித்த திரைப்படம் வந்து ஆர்யா டூ. இப்போ புஷ்பா ஒன் டூ மாதிரி ஆர்யா டூ, ஆர்யாவினுடைய இரண்டாவது பாகம். அந்த முதல் பாகத்தினுடைய கதாநாயகன் நடித்த அல்லு அர்ஜுன் தான் இப்போ ரெண்டாவது பாட்டுக்கும் கதாநாயகன். ஆர்யாவினுடைய டூ ரெண்டாவது பகுதிக்கும் கதாநாயகன். அந்த படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதற்கு பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளமை தவழக்கூடிய காதல் கதை, அதை வந்து சுகுமார் டைரக்ட் பண்ணி அந்த படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதுக்கு பிறகு நோ நொக்கடனே அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தின் கதாநாயகனாக மகேஷ் பாபு நடித்தார். அதை இயக்கியவர் சுகுமார். அந்த படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதற்கு பிறகு இன்னொரு வெற்றி படம், அந்த படத்தினுடைய பெயர் நானாக்கு பிரேமத்தோ அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வெற்றி படம். அது பிறகு ரங்காஸ்தலம். ரங்காஸ்தலம்ன்றது நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
பரவலாக அனைவரும் தலையில் வைத்து கொண்டாடிய திரைப்படம், மிகப்பெரிய வெற்றி படம். அந்த திரைப்படத்தையும் சுகுமார் தான் இயக்கினார். பெரிய அளவில் ஆந்திர பட உலகம் அந்த படத்தை பார்த்தது, ரசித்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுகுமார் இயக்கிய திரைப்படம் தான் புஷ்பா பார்ட் ஒன். allu arjun கதாநாயகனாக நடித்து எவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமைந்தது அப்படின்னு தெரியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் pushpa 2 திரைக்கு வந்து வரலாறு படைத்திருக்கிறது. இது டோட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு அதான் அவருடைய டைரக்டர் அப்படின்ற முறையில் அவருடைய பயணம் ஸ்டார்டிங் ஆர்யா திரைப்படத்தின் மூலமாக two thousand four two thousand twenty ஃபோரில் pushpa two, இருபது ஆண்டுகள். இந்த இருபது ஆண்டுகளில் அவர் இயக்கிய திரைப்படங்கள் ஒன்பது திரைப்படங்கள். யோசிச்சு பாருங்கள். இப்போ டைரக்டர் அப்படின்னால அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வருஷத்துக்கு ஒரு படமாக டைரக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இருபது வருஷம் அப்படின்னா இருபது படம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அப்படியெல்லாம் இருபது படம்லாம் அவர் பண்ணலை. யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நிதானமாக இருந்திருக்காருன்றது மாதிரி பாருங்கள். யோசிச்சு பார்த்தா அதாவது வத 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 வதன்னு படங்களை டைரக்ட் பண்ணி அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் நிதானமாக யோசித்து கணக்குப்படி பார்த்தா ஆவரேஜாக ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற பேட்டர்னில் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்தடுத்து கூட நடுவில் படம் பண்ணியிருக்கலாம். இப்போ புஷ்பா மாதிரி ஒரு படத்தை வந்து அப்படியே வேகமாக எப்படி பண்ணி பண்ண முடியும்? ரெண்டு வருஷம் எடுக்கணும்ல படத்தை. பிரம்மாண்டமான படம் அப்படின்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டார்ட் ஆகி அப்படின்னு இருக்குல்ல. அப்படிலாம் பல இதெல்லாம் வரும்போது இவருடைய ஃபில்ம் மேக்கிங் பிரம்மாண்டமான படைப்பு அப்படின்னு வரும்போது அவ்வளோ வேகமாகலாம் படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால தான் டோட்டலாகவே அவர் நிதானமாக அந்த தான் எடுத்துக்கிட்ட கதையை வந்து அருமையாக செதுக்கி, அருமையாக திரைக்கதை அமைத்து, நன்கு திட்டமிட்டு அந்த தான் எழுதியிருக்கக்கூடிய கதையை அருமையாக படமாக்கி இப்படிலாம் பண்ணதுனால தான் அதனால தான் இருபது வருஷத்தில் மொத்தமே வந்து ஒன்பது திரைப்படங்கள் தான் சுகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த நைன் திரைப்படங்கள் இருக்குல்ல, ஒன்பது திரைப்படங்கள் இருக்குல்ல, அதை ஏழு திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படங்கள், சூப்பர் ஹிட்ஸ், செவன் ஃபிலிம்ஸ். அடுத்த ரெண்டு படம் இருக்குல்ல, அந்த ரெண்டும் வந்து பரவாயில்லாமல் ஓடின படம். அதாவது இதெல்லாம் சூப்பர் ஹிட்ஸு, அது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லி மோர் தென் ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, மோர் தென் ஆவரேஜ் மூவிஸ் அந்த ரெண்டு படமும். மொத்தம் டோட்டலாகவே அவர் இயக்கிய ஒன்பது திரைப்படங்களில் ஏழு திரைப்படங்கள் மகத்தான வெற்றி படங்கள், இரண்டு திரைப்படங்கள் பரவாயில்லாமல் ஓடிய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ இன்றைக்கி வந்து சுகுமார் அப்படின்னு சொல்லி இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய தெலுங்கு இயக்குனர் இருக்கிறார் என்றால் அந்த சுகுமாருடைய கலை உலக பயணத்திற்கு பின்னால் அவர் வந்து கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி அப்படின்ற அந்த விஷயம் அதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. காலேஜில் வந்து ஒரு வந்து ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறான்றதெல்லாம் நமக்கு தெரியுமா? அதுவும் இல்லை, ஏழு வருஷம் வேலை பார்த்துருக்காரு யோசிச்சு பார்த்தா. அதுக்கு பிறகு சினிஃபீல்டில் வந்து இருபது ஆண்டுகளில் அவருடைய கலை உலக பயணம் எப்படி பயணித்திருக்கிறது அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு முன்னால் நான் கூறுகிறேன்.